வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஒரு கதை பார்க்க போகிறோம்.
இது வரலாறு கலந்த ஒரு கற்பனை கதை. ஒரு chola மன்னன் இருந்தார். அவர் ரொம்ப நல்லவர். தன் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள்னு தெரிஞ்சுக்க எப்பவும் விரும்புவார். ஒரு நாள் ராத்திரி நிலா வெளிச்சத்துல மன்னர் யாருக்கும் தெரியாம ஊரை சுத்தி பார்க்க போனார். அப்போ நம்ம தஞ்சை பெரிய கோவில் பக்கத்துல ஒரு பிரகாசமான வெளிச்சம். மன்னர் என்னன்னு பார்த்தா அங்க ஒரு விசித்திரமான உருவம். அது நம்ம பூமியை சேர்ந்தது இல்ல, வேற்றுலகிலிருந்து வந்த ஒரு உயிரினம். மன்னர் கொஞ்சம் கூட பயப்படல. உடனே தன்னோட வாளை எடுத்து, யார் நீ, ஏன் என் நாட்டுக்குள்ள வந்த அப்படின்னு கேட்டா. அந்த வேற்றுலக உயிரினம் பயப்படாம, மன்னா, நான் சண்டை போட வரல. உங்க மக்களோட அறிவையும் அவங்க திறமைகளையும் பத்தி கேள்விப்பட்டேன். அதையெல்லாம் நேர்ல பார்த்து கத்துக்க வந்தேன் அப்படின்னு சொன்னிச்சு. மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்படியா, வா, என் மக்களோட திறமைகளை உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேற்றுலக உயிரினத்தை அழைச்சிக்கிட்டு போனார். முதல்ல ஒரு இரும்பு பட்டறைக்கு கொண்டு போனார். அங்கே இரும்பை உருக்கி ஆயுதங்களை செய்யறதை பார்த்த வேற்றுலக உயிரினம் ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. மன்னர் சொன்னார், எங்க தமிழர்கள் தான் உலகத்திலேயே முதன் முதலா இரும்பை கண்டுபிடிச்சவங்க. மண்ணுக்குள்ள இருந்து இரும்பை எடுத்து அது துருப்பிடிக்காம இருக்கிற வித்தையையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் போர் செய்ய வாளும் விவசாயம் செய்ய கருவிகளும் இரும்பிலேயே செய்யறாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னும் எங்க தமிழர்களுக்கு பேர் வர இது ஒரு காரணம். வெளி நாடுகள்ல எல்லாம் அரசன் மட்டும்தான் இரும்பு வாள் வச்சிருக்கான். ஆனா எங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொருத்தர் வீட்டுலயும் இரும்பு கத்தி இருக்கு. அடுத்து 5 உலோகங்களை சேர்த்து செய்யற இடத்துக்கு போனாங்க. அதை பார்த்ததும் வேற்றுலக உயிரினத்துக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதுதான் ஐம்பொன். தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். இந்த 5 உலோகங்களையும் ஒன்னா சேர்த்து நாங்க நகைகள் செய்வோம். உலகத்திலேயே ஐம்பொன் நகைகள் செய்யறதுல எங்க தமிழர்கள் தான் கெட்டிக்காரங்க. இந்த உலோகங்கள் எல்லாம் சூடாக்கி உருக்கும் போது ஆவியாகி போகாம இருக்க நாங்க சிறப்பான வடிவமைப்புகளை பயன்படுத்துறோம். அதனாலதான் இத்தனை வருஷமா இந்த கோவில் சிலைகள் எல்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு மன்னர் விளக்கினார். அப்புறம் நம்ம தஞ்சை பெரிய கோயிலை பார்க்க அழைச்சிட்டு போனார். அவ்வளவு பெரிய கோயிலை பார்த்ததும் வேற்றுலக நண்பனுக்கு கண்ணே கலங்கிடுச்சு. மன்னர், இந்த கோவில் பாரு, இது ஒரே கல்லுல செஞ்சது. இதை எப்படி இவ்வளவு உயரமா கட்டுனாங்க? இதுக்கு மேல இருக்கிற கல்லை எப்படி மேல கொண்டு போனோம் என்பதையெல்லாம் நாங்க யாருக்கும் சொல்றது இல்ல அப்படின்னு சொன்னார். கடைசியா மன்னர் வேற்றுலக நண்பனை ஒரு கிராமத்துக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம ஒற்றுமையா வாழ்றத பார்த்துச்சு அந்த வேற்றுலக உயிரினம். மன்னர் சொன்னார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க சாதி பாகுபாடு அப்படிங்கிறது கிடையாது. வேலைகளை வச்சு இன மக்களா பிரிஞ்சிருந்தாலும் ஒரு இனத்துல இருக்கிறவங்க இன்னொரு இனத்துல கல்யாணம் பண்ணிக்குவாங்க. எல்லாரும் சமம்னு நினைக்கிறோம். அன்புதான் எங்களுடைய வாழ்வுடைய அடிப்படையா இருக்கு அப்படின்னு விளக்கினார். இதையெல்லாம் பார்த்த வேற்றுலக உயிரினம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, மன்னா, எனக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்தீங்க. உங்க மக்களோட திறமையையும் அன்பையும் என் கிரகத்துல போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு நன்றி சொல்லிட்டு வந்த வழியாவே திரும்பி போயிடுச்சு. நம்ம தமிழர்கள் எவ்வளவு அறிவா, திறமையா, அன்பா இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாமளும் அவங்கள மாதிரி நல்லா படிச்சு அறிவா இருக்கணும், எல்லோரோடும் அன்பா இருக்கணும். இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.